10வது சர்வதேச யோகா தின விழா. இந்த பழமையான பயிற்சியை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தவும், யோகாவை உலகிற்கு கொண்டு வந்த உடல் மற்றும் ஆன்மீக வலிமையை கொண்டாடவும் சர்வதேச யோகா தினம் பிருந்தாவன் வித்யாலயா பொதுப்பள்ளி வளாகத்தில் முழு உற்சாகத்துடனும் மகிழ்ச்சியுடனும் கொண்டாடப்பட்டது. யோகா என்பது மனதையும் உடலையும் நிதானப்படுத்துவதிலும் மக்களின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதிலும் முக்கிய பங்கு வகிக்கும் ஒரு பயிற்சியாகும். இந்நிகழ்ச்சிக்கு தலைமை விருந்தினராக டி கனகாசலம், நிறுவனர் மற்றும் நிர்வாக அதிகாரி ஆர் திருமூர்த்தி ஆகியோர் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். பிரதம அதிதியை வரவேற்று யோகா தினம் பற்றிய சுருக்கமான அறிமுகத்துடன் நிகழ்வு ஆரம்பமானது. பள்ளி ஆசான்கள் பிராணயாமம் முதல் சூரிய நமஸ்காரம் வரை அனைத்து வயது மாணவர்களுக்கும் ஏராளமான செயல்பாடுகளை செய்தனர். அன்றைய முக்கிய ஈர்ப்பு சூரிய நமஸ்காரத்தின் நிகழ்ச்சியாகும். இதில் உடல் மற்றும் மனதை ஒருங்கிணைத்தல் மிகவும் முக்கியமானது. வாம பயிற்சிகள் கற்பிக்கப்பட்டது மற்றும் அனைத்து மாணவர்களும் பயிற்சி மற்றும் உட்கார்ந்து நின்று ஆசனங்கள் செய்தார்கள். இவற்றின் முக்கியத்துவம் ஒரே நேரத்தில் விளக்கப்பட்டது. பள்ளியின் முதல்வர் வனிதா திருமூர்த்தி உரையுடன் விழா நிறைவு பெற்றது. உடற்தகுதியுடன் இருக்கவும் செறிவை மேம்படுத்தவும் வழக்கமான யோகா பயிற்சி செய்ய மாணவர்களை ஊக்குவித்தார்.